ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கோவை தெற்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு பணிகளை நிதி ஒதுக்கி அவையெல்லாம் நிறைவடைந்ததற்கு பின்பாக அந்தந்த பகுதி மக்களுக்காக அதை அர்ப்பணித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த வகையிலே நீண்ட நாட்களாக தண்ணீர் பிரச்சனை இருக்கின்ற சிஎம்சி காலனி பகுதியிலே போர்வெல் அமைத்து அந்த போர்வெல் வாயிலாக இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். மாநகராட்சி குறிப்பாக சாலைகள் போடுகின்ற பொழுது அது தரமான சாலைகளாக இருப்பதில்லை. என்னோட தொகுதியிலேயே பெரியார் நகர் பகுதியில் மேலால இருக்கிற ரோட்டு மேலே அப்படியே ஒரு தாரை ஊற்றிட்டு போகிற மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பணிகள் நடக்கும்போது அந்த பகுதி மக்கள், ஒரு சில பகுதி மக்கள் அவங்களே ஒரு ஆர்வத்தோடு முன் வந்து வேலை வந்து நடப்பதை பற்றி தெரிஞ்சுட்டு சொல்கிறாங்க. ஒரு சில ஏரியாவில் மக்கள் வந்து அதை கேட்கறதுக்கும் பயப்படுறாங்க. ஏனென்றால் லோக்கலில் ஆளுங்கட்சிக்காரங்க எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க அப்படிங்கிறாங்க. அதனால் மாநகராட்சியினுடைய நிர்வாகம் எந்த பணிகள் நடந்தாலுமே அந்த பணிகளை பற்றிய முழுமையான விவரங்களை வந்து பணிகள் நடக்கின்ற இடத்தில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எத்தனை ரூபாய்க்கு எத்தனை லட்சத்துக்கு ரோடு போடுறாங்க, யார் ஒப்பந்ததாரர், இந்த தகவல்களை எல்லாம் வந்து எங்கேயுமே பலகைகள் வைக்கிறதே இல்லை. அப்போதான் மக்களுக்கு தெரியும் இது வந்து மேலே மேம்பாட்டு பணிகள் பண்ணுறாங்களா இல்லை ரோடு போடுறாங்களா அப்படின்னு. இல்லைன்னு சொன்னால் இல்லைங்க நாங்கள் வந்து வெறுமனே பேட்ச் ஒர்க் மட்டும் பண்ணுறோங்கிறாங்க. ஏன் இவ்வளோ பணத்துக்கு வந்து இவ்வளோ போடுறீங்கன்னு அப்போதான் மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது பெரிய பிரச்சனை, ஏற்கனவே நான் பல்வேறு முறை சொல்லியிருக்கேன், குப்பைகள் வந்து எடுக்கிறது நாலு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து உடனடியாக மேம்படுத்த வேண்டும். மாநகராட்சியினுடைய மேயர் இதிலெல்லாம் வந்து கவனத்தை கொடுக்குறாங்களானே தெரியல. அதனால் பல்வேறு இடங்களில் குப்பைகள் தேங்கி நின்று அது நோய் நொடிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த பகுதியினுடைய மக்கள் அந்த இடத்தில் வாழ்வதற்கே தகுதி இல்லாமல் அந்த இடம் மாறிட்டு இருக்கு. இவையெல்லாம் அவர்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உடனடியாக அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது கோவை பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி இதையெல்லாம் சொல்லலாம் என்று இருக்கிறோம். ஒவ்வொரு முறை சொல்கின்ற பொழுதும் அமைச்சர்கள் நான் நேரில் பார்க்குறோங்கிறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் பணம் கொடுத்துருக்கோங்கிறாங்க, அது வேலை நடக்க மாட்டேங்குது. அதனால் இந்த முறை நீண்ட நாட்களாக கோரிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்ற அல்லது பிரச்சனை இருக்கின்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றத்திலே பேசுவோம். அதற்கு உறுதியான பதில் வராவிட்டால் அதற்கு பின்பாக மக்களிடம் சென்று இந்த அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. கோவை பொறுத்தவரை விமான நிலையம் என்பது விரிவாக்கம் ரொம்ப வருடங்களாக எதிர்பார்த்த ஒன்று.
இன்று பல்வேறு மாநிலங்கள் தமிழகத்தை விட பின்தங்கி இருந்த மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்தை விட இன்று முன்னேறி செல் சென்று கொண்டிருக்கிறார்கள். கோவை பகுதியினுடைய விமான நிலையம் என்பது இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான ஒன்று. ஆனால் தமிழக அரசு விமான நிலையத்திற்கு இடம் கொடுத்தால் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் போடாத கண்டிஷனை இங்க தமிழ்நாட்டில் போடுறாங்க. நாங்களும் அதில் பங்குதாரராக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மத்திய அரசு மட்டுமே அந்த விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான பணிகள் செய்ய வேண்டும்னு கண்டிஷன் போடுறதால நாடு முழுக்க எல்லா மாநிலத்திலையும் நிலத்தை எடுத்து கொடுத்தா மத்திய அரசாங்கம் டெவலப் பண்ணி அங்க விமான நிலையம் அமைச்சு தர்றதா அவங்க வேலை. ஆனால் இங்கு புதிது புதிதாக அரசியல் காரணங்களுக்காக இந்த மாதிரி கண்டு கட்டுப்பாடுகள் போடுகின்ற பொழுது இந்த பகுதியினுடைய வளர்ச்சி தடைபெறுகிறது. நீங்க விமான நிலையம் அப்படிங்கிறது வசதி படைத்தவங்க தொழில் நடத்துறவங்க போறதுக்கான இடம் மட்டும் இல்லை. நீங்க விமான நிலையம் பெரிதாகின்ற பொழுது இந்த பகுதியிலே புதிதாக வேலைக்கு நம்மளுக்கு வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற நிறுவனங்கள் வரும். இதனாலெல்லாம் இந்த பகுதியில் உற்பத்தியாகின்ற தயாரிக்கின்ற பொருட்கள் எல்லாம் உடனடியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதன் வாயிலாக வாகன ஓட்டிகளாக இருக்கின்ற முதல் கொண்டு பல்வேறு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் புதிதாக இந்த பகுதிக்கு உருவாகும். இதையெல்லாம்